பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்ட இந்த மாதிரி உணவுகளை வாரத்துக்கு 2 நாளாவது எல்லாருமே சாப்பிட்டு வந்தால் மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலிங்கிற பிரச்சனையே இருக்காது. அது கண்டிப்பாக வளர்கிற பெண் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை கண்டிப்பாக சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. Welcome to salha's kitchen. வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம இதை செய்கிறதுக்காக நல்லா ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். கால் கப் அளவு நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். முதல்ல நம்ம உளுந்தை நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுவை நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வாசம் நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறமா ஒரு தட்டுக்கு இதை நல்லா வந்து மாற்றிடுறேன். இந்த மாதிரி மினுமினுப்பு தன்மை இருக்கும் வறுத்ததுக்கு அப்புறம். கால் கப் அளவு அரிசி, அதையும் நல்லா பொரி அரிசியாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா தட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைக்கணும். இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆறினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா நைஸ் பவுடரை அரைச்சிட்டு வரணும். அரைக்கும் போது ஒருவேளை கொரகொரப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஜல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா 2 முறையாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சூடு ஓரளவுக்கு போனதுக்கப்புறம் அரைக்கும் போது நமக்கு ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி வந்துடும். மாவோட அளவு நம்ம வச்சுக்கிட்டு தான் தண்ணி அளவு ஊற்றணும். இந்த கப்பில் சரியாக 1.5 கப் அளவு இருக்குது. ஸோ 1.5 கப் அளவு இருக்கிறதுனால சரியாக 5 கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த பக்குவத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சொதப்பல் இல்லாமல் கரெக்டான களி நமக்கு கிடைக்கும். நான் 5 கப்பு அளவு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அதனால நான் அப்படியே ஊற்றிக்கிட்டேன். நல்ல அடிகனமான பாத்திரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி குக்கர் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் குக்கர் இல்லாமல் வேறு அடிகனமான பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கோங்க. வாசத்துக்காக ஏலக்காய், கொஞ்சம் கூட கெட்டிகள் இல்லாமல் இதை நல்லா கரைச்சி விட்டுருங்க. ஒருவேளை உங்களால் கரண்டியால் கரைக்க முடியலை அப்படின்னா கைகளை வச்சு கூட நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கரைப்பட்டு இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சு இந்த மாதிரி கிண்டிகிட்டு இருக்கும்போது நல்லா ஹையில் வச்சுட்டே கிண்டி விடுங்க. இந்த மாதிரி ஹையில் வச்சு கிண்டும் போது கெட்டிப்படாது, பயப்படாமல் நீங்கள் இதை வந்து கலந்து விட்டுட்டு இருக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு சுத்தமான நல்லெண்ணெய் முடிஞ்ச வரைக்கும் எடுத்துக்கோங்க. நான் வந்து எப்போவுமே ஒரே இடத்துலேருந்து தான் வாங்குவேன். ஸோ அங்கே இருந்து நான் ஆர்டர் பண்ணி தான் வாங்கிக்கிட்டேன். நல்லா ஒரு கப் அளவு நல்லெண்ணெய் நான் எடுத்திருக்கேன். ஸோ எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அந்த கப்பில் ஒரு கப் அளவு முதல்ல நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். இது வந்து நாட்டு சக்கரை. இந்த நாட்டு சக்கரை வந்து பவுடராகவே இருக்குது. கல், மண், டஸ்ட்டு எதுவுமே இருக்காது. பயப்படாமல் எந்த ஃபுட்டுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு நல்லெண்ணெய் நம்ம எடுத்து வச்சுருந்தோம். அதை இந்த ஸ்டேஜ்லேயே ஊற்றிட்டு தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் மீடியமாக இருக்கக்கூடிய அளவு தான் நான் வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம ஊற்றிருக்க நல்லெண்ணெய் கொஞ்சம் கூட வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த நல்லெண்ணெயும் வெல்லத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறம் குறைஞ்சது நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டே இருங்க. அடிகனமான பாத்திரமாக இருந்தால் தான் சீக்கிரமாக நமக்கு இந்த மாதிரி ஒட்டாமல் அப்படியே சரிக்கும் போது திரண்டு வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் லாஸ்ட்டாக நம்ம ஊற்றி விட்டுட்டு இதை இப்படியே கலந்து விடுங்க.
நான் பாத்திரத்தை சரித்து காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி சரிஞ்சு வரணும். இப்படி வந்துச்சு அப்படின்னா நமக்கு களியோட பக்குவம் வந்து சரியாக வந்துருச்சு. ஏதாவது ஒரு அச்சு இல்லைன்னா சும்மா கிணத்துல அள்ளி போட்டு கூட நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி குழி மாதிரி போட்டுட்டு மேலே வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு நீங்கள் பரிமாறுங்க. அவ்வளவுதாங்க. இந்த மாதிரி ஒரு ரெசிபி வந்து கண்டிப்பாக வாரத்தில் இல்லை மாதத்தில் ஒரு தடவையாவது நம்ம வீட்டு பெண் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு ஆரோக்கியத்துக்கு இது ஒன்றே போதும் தான் சொல்லணும். மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி அப்படிங்கிற பிரச்சனையே வராது. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. பாய்.